Hello ladies and gentlemans, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கான வீடியோ கண்டென்ட் என்ன பார்த்தீங்கன்னா Bigg Boss reels reaction தான் பண்ண போகிறோம். ஸோ வளவளன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முட்டை இருடி. ஏய் நான் பண்றேன் போ.
ஏய் என்னடா பண்ணுறீங்க?
ஏய் ரம்யா பண்ண போதா?
இப்ப எதுக்கு அவருக்கு முத்த முத்தா
தெரியல தோணுச்சு.
ஆனா லிப்ஸ்டிக் வேற ஒட்டுச்சுனே. ஆமா.
ஏய் உண்மையிலேவா?
திவாகர் சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
டாஸ்க் புரிஞ்சதா? ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சார் ஹேட்னா என்ன?
தொப்பி.
என்னடா இது ஒரு நடிப்பு அரக்கனுக்கு ஹேட்னு என்னன்னு தெரியாதா? டாக்டர் படிச்சவர் இவருக்கு ஹேட்னு என்னன்னு தெரியாதா? So sad, so sad.
ஒன்னும் தெரியாத மண்ணுக்குரிய.
இது என்ன பாடி லாங்குவேஜ்?
என்னோட பாடி என்னோட சரி, எந்த பாடி லாங்குவேஜ்?
என்ன பாடி லாங்குவேஜ்னு கேக்குறேன். விக்ரம்
திவாகர்,
நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் ரொம்ப காமெடியா பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ திவாகர், என்னையா நீ நீ என்னைக்கோ பண்ணதில்ல இப்ப மீமா வந்து இறங்குதியா? இது வந்து நானும் பார்த்தேங்க, நல்லா இருந்துச்சு பார்க்க. எங்க இருந்து திடீர்னு காட்டெருமை வந்துச்சு உள்ளுக்குள்ள. இதெல்லாம் எதிர்பார்க்கல. அதாவது அந்த வீடியோ ஃபுல்லாக அரோரா அரை போட்டதா இருக்கு நினச்சேன். திடீர்னு வந்தாப்புல ஓ
போடி போடா போடி போடா போடி போடா போடி போடா போடி போடா போடி போடி போ போ. எக்ஸ்கியூஸ் மீ.
வாங்கடி.
சபரி வந்து ஆட்டத்தையே குலைச்சிட்டு போயிட்டாப்புல. சீ போகடி சில்ட்ரன்லாம் போகடி.
போன சீசன்ல உங்களுடைய ஆட்டம் வந்து பயங்கரமா இருந்தது. இப்ப நீங்க திரும்ப வந்தோடனே வந்து புயல் திரும்ப கிளம்பி வந்த மாதிரி இருக்குது.
போன சீசன்ல இல்லையே.
அதுக்கு போன சீசன்னா என்ன, இதுக்கு முந்தின சீசன்ல நீங்க எப்ப வந்தீங்க அந்த சீசன்?
நீனாப்பா பைத்தியம், என்ன வேணா பேசுவ, நான் அப்படியா?
வியானாவும் ஒரே பாத்ரூம்ல மைக் இல்லாம உள்ள இருந்திருக்காங்க.
என்னடா பண்றீங்க?
என்னன்னு கிளாரிஃபை பண்ணி சொல்லுங்க.
Okay boss.
Dress change பண்ண ஹெல்ப் பண்ணாங்க பிக் பாஸ்.
அவங்க அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் நானும் போனேன்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ஹெல்ப் பண்ணாங்க.
பாத்ரூம்க்கு எதுக்கு போனீங்க? ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிருக்கலாமே.
நான் தான் கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா அங்கே ஆள் இருக்கும்னு நினச்சிட்டு நான் இங்கே கூட்டிகிட்டு போனேன். அதுவும் இல்லை எனக்கு வந்து வந்து அழுக வந்தது, நான் அதனால அவளை கூட்டிகிட்டு போனேன்.
பா அம்மா மைண்ட் என்ன இப்படி போகுது? இது நானும் பார்த்துருக்கேன், நல்லா இருந்துச்சு. இது நானும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான்.
என்ன பாட்டிமா, சென்னையில தண்ணீரே இல்ல சொன்னீங்க. நாங்க இப்ப நாலாயிரம் கோடி செலவுல தண்ணீர் ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
இத பயன்படுத்தி பயனடைங்க. இந்த தண்ணி உங்க வீட்டை வந்தணைய வெகு தூரம் இல்ல.
வணக்கம் தமிழக மக்களே, எல்லாரும் நாலாயிரம் கோடி என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு கேக்குறீங்க. அதான் உண்மையை சொல்லலான்னு வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது இல்ல, அதுக்கெல்லாம் செலவழிக்க வேண்டாமா? அதுக்கு தான் பதுக்கி வச்சிருக்கேன். இந்த தமிழ்நாட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா தானே ஓட்டு போடுவீங்க. அதான் பத்திரமா வச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முறை ஓட்டுக்கு எவ்வளவு வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு வார்த்தைனால கரெக்டாக சொன்னாப்புல ஏஐல இது எவன் கெட்டு பண்ண தெரியல, நான் கரெக்டான பக்குவம்ப்பா. நீங்கள் ஓட்டு போடலாம், நீ காசு கொடுத்தா ஓட்டு போடுவீங்க, அதை பத்திரமா வச்சு கொடுக்க போகிறேன், எவ்வளோன்னு சொல்லுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியா.
நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் பெரிய மீனவனா ஆனீங்க?
எல்லாம் நம்ம தமிழக அரசுக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க ரோட்ல அவ்வளவு பெரிய குழி வச்சதுனாலதான் என்னால டெய்லி மீன் பிடிக்க முடிஞ்சது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நம்ம தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஏஐயில் போட்டு கிள்ளி கிள்ளி கிளிக்கிறானுங்க. அப்படி இருந்து ரோட்டை வந்து சரி பண்ண மாட்டானுங்க. என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியலை. அப்புறம் மறக்காமல் அடுத்த வீடியோ பண்ணலான்றதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்படி நாட்டமாக மாதிரி இருக்கேண்ணா சரி ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.